Kathai thulir சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான திருநாவுக்கரசருடைய வாழ்க்கை வரலாறை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற காணொலியில என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாவுக்கரசர் அவர்கள் சமண மதத்துல சாருகின்றார். பிறகு அவருக்கு சூளை நோயை கொடுத்து சிவபெருமானானவர் சைவ மதத்துக்கு மாத்துறாரு. அப்போ என்ன ஆகுறது அப்படின்னா, மன்னன் வந்து ரொம்ப நாவுக்கரசருக்கு பல்வேறு துன்பங்களை கொடுக்குறாரு. அவரால் வந்து இவர் மதம் மா மாறினதை ஏத்துக்க முடியல, சமணர்களாலையும் அதை ஏத்துக்க முடியல. அதனால மன்னன்ட்ட போய் பல்வேறு வந்து கருத்துக்களை சொல்லி அவருக்கு பல்வேறு துன்பங்களை கொடுக்குறாங்க. இதன் காரணமாக மன்னனும் பல்வேறு துன்பங்களை வந்து நாவுக்கரசருக்கு கொடுக்குறாரு. ஆனாலும் நாவுக்கரசர் எல்லா வகை துன்பங்கள்ல இருந்தும் எல்லா வகை கொடுமைகள்ல இருந்தும் அவர் மீண்டு வந்துடுறாரு. இதனால மன்னனுக்கு மனமாற்றமானது ஏற்படுது. நாவுக்கரசருடைய பெருமையை உணர்றாரு. மன்னன் வந்து மனம் திருந்துறாரு. அவரும் பணிந்து சைவ மதத்துக்கு வந்து மாறிடுறாரு. இதனால சமண பள்ளிகளெல்லாம் இடிச்சிட்டு சிவபெருமானுக்காக பல கோயில்களை கட்டுறாரு. இதனால நாவுக்கரசர் பல கோயில்களுக்கு சென்று இறைவனை துதித்து பல பாடல்களை பாடுறாரு. உழவார பணிகளை செய்யறாரு. அதாவது கோயில்களை சுத்தம் பண்ணுகின்ற பணிகளை எல்லாம் செய்கின்றாரு. அதுக்கப்புறமா திருஞான சம்பந்தரை வந்து பாக்குறாரு. திருஞான சம்பந்தரும் நாவுக்கரசரும் ஒன்னா சேர்ந்து பல ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வந்து வழிபட்டு தேவார பாடல்கள் எல்லாம் பாடுறாங்க. இப்படி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது திருநல்லூர் அப்படிங்கிற தலத்துக்கு போகும்போது அங்க இருக்கின்ற சிவபெருமானை வந்து வழிபடுறாங்க. அப்போ சிவபெருமான் திருவடியை வந்து நாவுக்கரசருடைய தலைமையில வந்து சூட்டி ஆசிர்வதிக்கின்றாரு. அதுக்கப்புறம் அப்பூதி அடிகளாருடைய மகனை வந்து பாம்பு தீன்றது. அதை வந்து பாடல்களை பாடி தேவார பாடலை பாடி அந்த குழந்தைய வந்து உயிர் மீட்கிறாரு. இந்த கதை வந்து என்னுடைய கதை துளி சேனல்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம், அப்பூதி அடிகளாருடைய வரலாறுல. அடுத்தது திருவிழிமிழலை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அங்கு திருநாவுக்கரசரும் ஞான சம்பந்தரும் ஒன்னா தங்கி இருக்கும் போது அந்த ஊர்ல ரொம்ப கொடும் கொடிய பஞ்சமானது நிலவுது. அதனால அந்த ஆலயத்துக்கு வருகின்றவங்களுக்கு பக்தர்களுக்கெல்லாம் வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்னும் போது இவங்க கையில பணமே இல்லை. அப்போ இறைவன் என்ன செய்யறாரு அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் த நாவுக்கரசருக்கும் திருஞான சம்பந்தருக்கும் வந்து தன்னுடைய படியில வந்து காசு வைக்கின்ற வேலையை செய்யறாரு. ரெண்டு பேரும் அந்த காசை எடுத்து அங்க வருகின்ற உண ஆஹ் பக்தர்களுக்கெல்லாம் வந்து உணவளிக்கிற வேலையை செய்யறாங்க. அதுக்கப்புறம் நாவுக்கரசர் வந்து வேதாரண்யம் போறாரு. வேதங்களை எல்லாம் அடைத்து சென்றிருந்த அந்த கதவை வந்து பதிகம் பாடி திறக்கும்படி செய்கின்றாரு. இறைவனுடைய ஆணைப்படி திருவாய்மூர் புறப்படுகின்றாரு. அங்கே இறைவனுக்கு திருக்காட்சி கிடைக்க மிகவும் சந்தோஷம் அடைகின்றார். அதுக்கப்புறமா திருநாவுக்கரசர் வந்து திருக்கைலைக்கு பயணம் மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, ரொம்ப வயதாயிடுது, உடல்லாம் தளர்ந்துருது.
ஆனாலும் திருக்கயிலைக்கு சென்று இறைவனை வந்து வணங்கணும். கைகளும் கால்களும் சோர்ந்தாலும் கீழே விழுந்து நிலத்தில் உடம்பை இழுத்தவாறே அவர் என்ன பண்றாருன்னா அப்படியே இழுத்துக்கிட்டே போறாரு. இதை பார்த்த சிவபெருமான் வந்து ஒரு முனிவர் வடிவுல வராரு. திருநாவுக்கரசரை வந்து தடுத்தாட்கொள்றாரு. நீங்க போயிட்டு அந்த பொய்கை, அங்க ஒரு பொய்கை இருக்கு, அதை காமிச்சிட்டு சொல்றாரு, இந்த குளத்துல நீங்க முழுகி எழுந்தீங்கன்னா திருவையாறுல வரும், அங்க நீங்க திருக்கயிலாய காட்சியை நீங்க காணலாம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அப்பர் பெருமான் அந்த பொய்கையில அந்த குளத்துல வந்து மூழ்கி எழுந்துக்கிறாரு. அப்போ திருவையாற்றில அவர் அப்படியே எழுந்துக்கிறாரு. அங்க சிவபெருமானுடைய திருக்கயிலாய காட்சியை கண்டு அப்படியே மனசு சந்தோஷப்படுறாரு. அங்கேயே சில காலம் தங்கி இருக்காரு. அங்கேயும் உழவார பணிகளை வந்து மேற்கொள்றாரு. அங்க வந்து ஆலய பணியும் உழவார பணியும் ரொம்ப சிறப்பா செய்யறாரு. அதுக்கப்புறம் இறைவன் வந்து அவருக்கு சோதனைகள் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. திருநாவுக்கரசருக்கு திருப்புகழூர் தலத்துல இருந்த போது அவரது பெருமையை உலகறிய செய்யணும் அப்படின்னு சிவபெருமான் நினைக்கிறாரு. அதனால உழவார பணி செய்யற இடத்துல பொன்னையும் அப்படியே நவ மணிகளையும் வந்து குவித்து வைக்கிறாரு. அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, அடியவருடைய கால்ல எங்கடா அந்த தங்கமும் நவமணிகளும் காலை குத்திருவோம் அப்படின்னு நினைச்சு கல்லோட மண்ணோட சேர்த்து அதையும் பெருக்கி அப்படியே த ஓரமா ஒதுக்குறாரு. அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா வந்து அழகான பெண்கள் வந்து அவரை மயக்குவதற்காக முற்படுறாங்க. அதுக்கெல்லாம் வந்து அவரு ஆஹ் மனம் வந்து தளரல. சிவத்தொண்டு செய்யறத மட்டுமே அவர் செய்யறாரு. அதுக்கப்புறம் திருத்தாண்டகம் பாடி அவர்களை எல்லாம் அவர் வெற்றி கொள்றாரு. இவ்வாறு பல பல சோதனைகளை எதிர்கொண்டு அதிலெல்லாம் வெற்றி அடைந்ததுனால திருநாவுக்கரச நாயனார் சிவபெருமானுடைய திருவருளார் திருப்புகழூரில் சித்திரை மாதத்துல சதய நட்சத்திர நன்னாள்ல எம் பெருமானுடைய சிவபெருமானுடைய திருவடியை அடைந்து அதில் என்றும் நிலைத்திருக்கின்றார். ஓம் நமக் சிவாயா. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியாருக்கு அடியேன் அப்படின்னு சுந்தரர் திருத்தொண்ட தொகையில குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட திருநாவுக்கரசரை வணங்குவோம். ஓம் நமக் சிவாயா.